Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு மிக முக்கியமான தலைப்பு காசாவினுடைய முழு வரலாறை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் நேற்றைய தினத்தில் இந்த காரியத்தை குறித்து கேட்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக இந்த வீடியோவை நான் அப்லோடு செய்கிறேன். முதலாவதாக, காசா என்ற பெயருக்கு பலத்த கோட்டை என்ற பொருள் உண்டு. இரண்டாவதாக, காசா எந்த நாட்டை சேர்ந்த பூமின்னு கேட்டால் ஆதியாகமம் 10:19 படி காசா கானானை சேர்ந்த பூமி என்று நமக்கு நன்றாக தெரிகிறது. கானானிலே தெற்கு திசையிலே, தெற்கு திசையினுடைய எல்லையாக இந்த காசா இருக்கிறது. அப்போ தெற்கு திசையாக வருகிறவர்கள் இந்த காசாவுக்குள்ள நுழைந்துதான் கானானுக்கு செல்ல முடியும் அப்படின்ற விஷயத்தை நம்ம நன்றாக புரிந்து கொள்ளணும். அடுத்ததாக, இந்த காசா கடற்கரை ஓரமாக இருக்கும் பட்டணமாக இருப்பதனால இதற்கு துறைமுக நகரம் என்றும் பெயரும் உண்டு. ஏன் கர்த்தர் காசாவை இஸ்ரவேலர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொன்னால், முதலாவதாக இது ஆபிரகாமின் சந்ததிக்கு வாக்கு பண்ணப்பட்ட பூமி. கர்த்தர் யாரிடத்தில் இந்த வாக்கை கொடுக்கிறார் என்று சொன்னால் ஆபிரகாமுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை அவர் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்கும் நன்றாக தெரிந்த ஒன்றுதான். இரண்டாவது காரியம், கானானிலும் காசாவிலும் பாவங்கள் பெருக்கெடுத்து ஓடியது. அதன் தெருக்களில் விபச்சார சத்தம் கேட்டது. அவர்களுடைய கண்கள் எந்த அசுத்தத்தையும் அவர்களுக்கு விலக்காமல் இருந்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த காரணத்தினால தான் கர்த்தர் கானான் தேசத்தை இஸ்ரவேல் கைக்கு அவர் அந்த தேசத்தை ஒப்பு கொடுக்கிறார் என்ற விஷயமும் நமக்கு தெரிந்ததுதான். இப்பொழுது கானானிய பாவங்கள் என்னென்ன அப்படின்றத நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். முதலாவதாக விக்கிரக ஆராதனை, இரண்டாவதாக குடும்பத்தோடு தகாத உறவு, மூன்றாவதாக சூனியம், மந்திரம் மற்றும் ஜோதிடம், நான்காவதாக ஓரின சேர்க்கை, ஐந்தாவதாக மிருகத்தோடு புணர்ச்சி. அதனால கர்த்தர் இந்த தேசத்தின் மக்களை துரத்தி அடிக்க விரும்பினார். அதைத்தான் யாத்திராகமம் 23:28, 33:2 மற்றும் 34:11 வசனங்கள் தெளிவுபடுத்துகிறது. மேலும் யோசுவா 23வது அதிகாரம் 5வது வசனமும் இதே காரியத்தை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த கானான் தேசத்திலே மிகப்பெரிய நிலப்பரப்பு இருக்கிறது. இந்த மிகப்பெரிய நிலப்பரப்பை கர்த்தர் இஸ்ரவேலர் கையில் கொடுத்திருக்கிறார். ஆனாலும் சில தேசங்களை அவர்களால் சுதந்திரிக்க முடியவில்லை.
அவர்கள் சுதந்திரிக்காமல் போனதினாலே இன்று வரைக்கும் அந்த தேசங்கள் இஸ்ரவேல் கையில் இல்லை என்பது நமக்கு நன்றாக தெரிந்த ஒன்றுதான். அந்த பட்டியலிலே முதல் இடம் காசா பகுதிதான் வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இது நம்முடைய வேதத்தினுடைய பட்டியலின்படி. அடுத்ததாக இந்த காசா எப்படி பாலஸ்தீனத்தோடு இணைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், 1993வது ஆண்டு ஓஸ்லோ உடன்படிக்கையின்படி யாசிர் அராஃபட் என்ற ஒரு நபரால் இந்த காசா பட்டணமானது பாலஸ்தீனத்தில் இணைக்கப்பட்டது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதை எப்படி குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், annexation of Gaza with Palestine அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். மேலும் 1994வது ஆண்டு காசா மற்றும் எரிகோவின் ஒப்பந்தப்படி முழு காசாவும் பாலஸ்தீனத்துக்கு அது ஒப்பு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது காரியம், இந்த மேற்கண்ட இரண்டு காரியங்கள் நடந்ததுனால மூன்றாவது காரியம் என்ன நடக்குது அப்படின்னா, இஸ்ரவேல் நாடு காசாவிலே இருக்கக்கூடிய இஸ்ரவேலர்களை தன்னிடமாய் சேர்த்து கொண்டு யுத்தத்தை ஆரம்பித்தது. இன்று வரை அந்த யுத்தம் முடிந்த பாடு இல்லை அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாத்துக்கும் நன்றாக தெரியும். இப்போ இந்த காசாவை குறித்து சில வேத வாக்கியங்களை நம் படித்து அதை தியானித்து நம்ம முடிக்க போகிறோம். முதலாவதாக ஆமோஸ் 1:7 கர்த்தர் என்ன சொல்றார் அப்படின்னா, காசாவின் மதிலுக்குள் தீக்கொளுத்துவேன், அதன் அக்கினி அதன் அரண்மனையை பட்சிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால என்ன நடக்கும் அப்படின்னா, இப்ப தீ கொளுத்தும் பொழுது என்ன நடக்கும்னா, செப்பனியா 2:4 படி காத்சா குடியேற்று போகும்னு சொல்லி நம்முடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. மேலும் செப்பனியா 2:5 படி பெலிஸ்திய தேசமாகிய கானானே, உன்னில் குடியில்லாத படிக்கு உன்னை அழிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ இந்த இடத்துல இஸ்ரவேல் ஜெயிச்ச நாடுகள் இஸ்ரவேலாகத்தான் இருக்கிறது. இஸ்ரவேல் ஜெயிக்க முடியாத நாடுகள் இன்னும் கானானாகத்தான் இருக்கிறது. அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. பெலிஸ்தியன் கையில் இருக்கக்கூடிய தேசம் அது இஸ்ரவேல் தேசம் அல்ல, அது கானான் தேசம் என்று நம்முடைய வேதம் நமக்கு இந்த காரியத்தை கற்றுக் கொடுக்கிறது. இப்போ இந்த யுத்தத்தின் முடிவில் என்ன நடக்கும்? இஸ்ரவேலுக்கும் காசாவுக்கும் இன்று வரைக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த யுத்தத்தின் முடிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்பனியா 2வது அதிகாரம் 7வது வசனத்திலே இந்த காசாவினுடைய பூமி, எந்தெந்த பூமி? காசா, அஸ்தோத், அஸ்கலோன், காத், எக்ரோன், இன்றைய யுத்தத்துக்காக தெரிவு செய்யப்பட்ட பூமி யூதாவின் வம்சத்தாரில் மீதியானவர்களின் வசமாகும் என்று சொல்லி நம்முடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. மேலும் பல ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.